உணவு என்றால் பிடிக்காதவர்கள் யார் தான் இருக்க முடியும்? நம்மில் பலருக்கும் சமையலில் எவ்வளவு உப்பு போட வேண்டும் என்று தெரியாது. சிலர் வீடுகளில் ஒருவர் உப்பு போட்டிருப்பது தெரியாமல் இன்னொருவர் உப்பு போட்டு விடுவார்கள். இன்னும் சிலர் அவசரத்தில் தெரியாமல் அதிகமாக போட்டு விடுவார்கள். அப்படி சமையலில் உப்பு அதிகமாகி விட்டால் கவலை வேண்டாம். அதனை எளிய முறையில் சரி செய்ய ஒரு சில வழிமுறைகள் இங்கே காணலாம். குழம்பில் உப்பு அதிகமானால் ஒரு உருளைக்கிழங்கை வெட்டி அதில் சேர்த்து பத்து நிமிடம் கொதிக்கவிட்டு இறக்கவும். குழம்பில் உள்ள உப்பை உருளைக்கிழங்கானது எடுத்துவிடும். உருளைக்கிழங்கு இல்லாத பட்சத்தில் இரண்டு தக்காளி வெட்டி சேர்த்தால் குழம்பில் உப்பு குறைவதுடன் ருசியும் கூடும். ரசத்தில் அதிகமான உப்பை குறைக்க சிறிதளவு புளிக்கரைசல் மற்றும் மிளகு சீரகம் அரைத்து சேர்க்கலாம். அசைவம் சார்ந்த கறி குழம்புகளில் சிறிதளவு தேங்காய் துண்டை அரைத்து அதன் பாலை சேர்த்தால் உவர்ப்பு தன்மை குறைந்துவிடும். காரக்குழம்பு உப்பு அதிகமானால் சிறிதளவு மிளகாய் தூள் சேர்த்து நீர் அதிகம் சேர்த்து கொதிக்க விட வேண்டும். பூண்டு புளி குழம்பில் சிறிதளவு வெல்லம் சேர்த்து கொதிக்க வைத்தால் உப்பு குறைந்து ருசி அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு செய்யப்படும் குருமாவில் உப்பு அதிகமானால் ஒரு ஸ்பூன் சோள மாவு அல்லது கடலை மாவை நீர்விட்டு நன்றாக கரைத்து குருமாவில் ஊற்றி ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்தால் உப்பு குறைந்துவிடும். பொரியலில் உள்ள அதிகமான உப்பை எடுக்க இரண்டு வெங்காயங்களை வெட்டி எண்ணெயை விட்டு நன்றாக வதக்கி பொரியலில் சேர்த்து கிளறவும். மேலும் தேங்காய் துருவலை சேர்ப்பதன் மூலம் உப்பானது குறைக்கும். மீன் வறுவல், கத்திரிக்காய் வறுவல் போன்ற வறுவல் வகைகளில் உப்பை குறைக்க அரிசி மாவை பயன்படுத்தலாம். அரிசி மாவிற்கு பிறகு சேர்த்து பின் எண்ணெயில் பொரித்து எடுக்க உப்பு குறைந்துவிடும். இட்லி மாவில் உப்பு அதிகமானால் அரை கப் ரவையை அரைத்து பால் சேர்த்து ஊற வைத்து பின் மாவில் கலந்து வர உப்பு குறைந்துவிடும். பொட்டுக்கடலை சட்னியில் அதிகமான உப்பை குறைக்க தேங்காய் பாலை சேர்க்கலாம். தக்காளி சட்னியில் உப்பு அதிகமானால் மேலும் ஒரு வெங்காயம் மற்றும் ஒரு தக்காளி வெட்டி எண்ணெயில் வதக்கி அரைத்து சேர்க்கலாம்.